விவசாய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ABS solar tech Dharmapuri. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலதொட்டனபள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 HP motor இறக்கியிருக்கிறோம். ப்ரெஷர் பாருங்கள், ஒரு 1.5 இன்ச் டெலிவரி. இது வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540யில் நம்ம 12 பேனல் போட்டு ஜிஐ மெட்டீரியல் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி, அதாவது 500 அடி ஆழத்துக்கு போட்டிருக்காங்க. 300 அடியிலே தண்ணி நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதனால் நம்ம பம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோலார் பம்பு முதற்கொண்டு எல்லாமே A to Z நாமளே பண்ணி கொடுத்தோம். எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல 2 இன்ச்சு ப்ரெஷர் இருக்குது, தண்ணி ஃபுல் ஃபோர்ஸ் இருக்குங்க. பேனல் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு கிளாஸ் வர்றதுக்கான பைபேஷியல் பேனல் தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இபி வசதி இல்லாத, இல்லை இன்னுமே வந்து டீசல் போட்டுட்ருக்கிறவங்க, போர்வெல் கிணறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்செட் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சோலார் பண்ணிகிட்ருக்குறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஏதாவது பார்த்திங்கன்னா ஒரு 10 சைட்டுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இங்கே அந்த பாலதொட்டனபள்ளியிலே ஒரு 10 சைட் பண்ணியிருக்கிறோம். பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக ஜிஐ மெட்டீரியல் கொண்டு 8க்கு 7 அடின்ற ஹைட்டில் தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் கொண்டு நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540யில் ஏன் 12 பேனல் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஆழம் இருந்தாலும் தண்ணி ப்ரெஷர் குறையாது. அதே மாதிரி டல்லாக இருந்தாலும் தண்ணி நல்லா வந்துட்டுருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரைவ் வந்து 5 HP drive use பண்ணிக்கிறோம். இதுக்கு ஃபுல் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி. இப்போ மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா பம்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் மோட்டர் தான், கோயம்புத்தூர் மேக்கிங் மோட்டார். நம்ம வந்து சோலாருக்கு தனியாக மோட்டார் எதுவும் பண்ணுறதில்ல. டெக்ஸ்மோ இருந்தால் டெக்ஸ்மோவுக்கும் பண்ணி கொடுக்குறோம். சிஆர்ஐ பம்ப் வச்சுருந்தா சிஆர்ஐ பண்ணி தரோம். நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா மோட்டார் பம்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் பம்பு தான். இந்த பம்பு தான் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நல்ல டெலிவரி, நல்ல ரிசல்ட்டு. இந்த மாதிரி பம்பு வேணும்னாலும் தாராளமாக 5 HP, அதாவது 1 HPலேருந்து 10 20 HP வரைக்கும் உங்களுக்கு பம்பு மட்டும் வேணும்னா கூட நாங்கள் சப்ளை கொடுக்குறோம். தருமபுரி மாவட்டத்தில் ஆதித்யா பம்பு டீலர்ஷிப் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சப்ளையும் கொடுக்குறோம். பாருங்கள், பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பம்பு செக் பண்ண மோட்டார், அதாவது மோட்டாரும் செக் பண்ணிட்டோம். நல்ல இது போயிட்டுருக்கு, ரன்னிங் நல்லா இருக்குங்க. டெலிவரி எந்த இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்ல பேனல் எல்லா ஃபிட்டிங்ஸுமே பக்காவாக நீட்டாக முடிச்சிட்டோம். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வந்து பகிருங்க, மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு தேவையான விஷயம் மற்றவங்களுக்கு தேவைப்படலாம், உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் கூட மற்றவங்களுக்கு யூசேஜுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இப்போ நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது சப்போஸ் தேவைப்படலைனாலும் யாருக்கோ ஒருத்தருக்கு தேவைப்படுறவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா INVD 7.5 HP drive full செட்டுமே நாமளே அமைச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில். பாருங்கள் தண்ணி ப்ரெஷர்.